வணக்கம் மக்களே, வாழ்க வளமுடன் நலமுடன் வாழ்க வையகம். நம்மளுடைய இன்று ஒரு தகவல் சுதாமா யூடியூப் சேனலில் நாம் வந்து விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷலில் பல தகவல்களை பார்த்துக்கிட்டோம். ஏற்கனவே நம்ம ரெண்டு பகுதி பார்த்துருக்கோம். விநாயகர் பெருமான் தோன்றிய வரலாறும் பார்த்துருக்கோம். அதுக்கப்புறம் வந்து விநாயகர் பெருமானுக்கு வந்து எலி எப்படி வாகனமாக மாறுச்சுன்ற ரெண்டு கதையும் நம்ம பார்த்துருக்கோம். இது மூன்றாவது பதிவு என்னென்னா, கொழுக்கட்டை நம்ம நைவேத்தியமாக படைக்கிறோம் இல்லையா, அந்த கொழுக்கட்டை வந்து எப்படி நைவேத்தியமாக மாறுச்சு அவருக்குன்றது தான் இந்த மூன்றாவது பகுதியோட பதிவு. வாங்க அதை பற்றின ஒரு சிறு குறிப்பை நம்ம பார்க்கலாம். முன்னொரு காலத்தில் வந்து ஞானபாலி என்ற ஒரு மன்னன் வந்து வாழ்ந்துக்கிட்டு இருந்தான். அவன் வந்து தீவிர விநாயக பக்தன். அப்படி அந்த மன்னன் வந்து விநாயகர் பெருமானோட ஒரு தீவிர பக்தனாக இருந்த காலத்தினால வந்து அவன் நாட்டில் வந்து ரொம்ப பஞ்சம், என்ன பண்ணுறதுனே தெரில. அப்போ அவனோட குலகுருவை கூப்பிட்டு கேட்குறாப்புல, நாம் என்ன பண்ணால் இந்த பஞ்சத்துலேருந்து நம்ம விடுபடலான்னா, அவர் என்ன சொல்கிறாருனாக்கா, ருத்ர யாகம் பண்ணணும். ருத்ர யாகம் பண்ணோம்னா இந்த பிரச்சனையிலேருந்து நம்ம வெளியில் வரலாம். ஆனால் அந்த யாகத்தை பாதியில் எக்காரணத்தை கொண்டும் நாம் நிறுத்தக்கூடாது. அப்படி நிறுத்தினா ரொம்ப வந்து அழிவு பாதைக்கு போயிடுவோம் நம்ம அப்படின்ற ஒரு கட்டளையும் விதிக்கிறாரு. அவரும் அந்த கட்டளை ஏற்றுக்கிட்டு ஞானபாலி மன்னன் அந்த யாகத்தை தொடங்குறாரு. பண்ணிக்கிட்டே இருக்கும்போது மேகனை மேனகை இருக்காங்க இல்லையா, ரம்பா ஊர்வசி மேனகை, அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அந்த வழியாக போகிறாங்க. உடனே இவர் அவரோட அழகில் பார்த்து மயங்கி பின்தொடர்றாரு. பின்தொடரும்போது என்ன ஆகுதுன்னா, இவர் வந்து சுயநினைவை மறந்து போகிறனால அந்த குலகுரு என்ன பண்ணுறாரு, அவரை வந்து சுயநினைவுக்கு வர வச்சு, நீ வந்து பாதை மாறிட்ட, அதனால் இப்போ வந்து திரும்பவும் இந்த யாகத்தை தொடர வேண்டாம், நீ என்ன பண்ண, அடுத்த நாள் இன்னொரு நல்ல நாள் பார்த்து நம்ம யாகத்தை வந்து நடத்திக்கலான்னு சொல்கிறாரு. ஆனால் ஞானபாலி கேட்கல. இல்லை ரொம்ப பஞ்சம் அதிகமாக இருக்குது, நம்ம தொடர்ந்து செய்யலான்னு சொல்லிட்டு அதை கண்டினியூ பண்ணுறாரு. அதனால் அஷ்டதிக் பாலகர்களுக்கெல்லாம் என்ன ஆகுது, கோபம் உண்டாகி அவனை வந்து ஒரு ஒற்றைக்கண் பூதமாக மாற சபிக்கிறாங்க. அவனும் அந்த ஞானபாலி மன்னனும் ஒற்றைக்கண் முருகனாக மாறி மக்களெல்லாம் வந்து கொன்று அப்படியே தின்னு தீக்கிறாரு. அவரை யாராலையும் கண்ட்ரோல் பண்ணவே முடியல. என்ன செய்யறதுன்னு ஒன்றும் தெரியாதனால பூமாதேவி வந்து விநாயகர் பெருமான்கிட்ட போயிட்டு, உன்னுடைய பக்தன் தானே அவன், அவனை நீ தான் வந்து அழித்து அவனை வந்து நல்வழிப்படுத்தணும் அப்படின்னு கேட்கும்போது பூமாதேவி வந்து விநாயகர் பெருமான்கிட்ட போயிட்டு அவனை காக்கிறதுக்கு அருள் மக்களை வந்து காக்கணும்னு வேண்டுறாங்க. அப்போ வந்து விநாயகர் பெருமான் என்ன பண்ணுறாருன்னா, ஒரு வேடன் உருவத்தில் வராரு. வேடன் உருவத்தில் வந்து ஞானபாலியை வந்து அவன் என்னதான் அரக்கனாக மாறினாலும் ஆனால் அவன் வந்து விநாயகர் பெருமான் வழிபாட்டை மட்டும் நிறுத்தவே இல்லை. அதனால் வந்து அவனுக்கு அந்த விநாயகர் பெருமானோட வழிபாடு அவனுக்கு எப்படி துணை புரிஞ்சுதுன்னா, இவர் வந்து அழிக்க போகும்போது அவர் என்ன கேட்குறாரு, அவர் தவற உணர்றாரு. என் தவறை உணர்ந்துட்டேன், ஆனால் என்னை உங்களோடவே வச்சுக்கணுன்னும் போது அவர் என்ன யோசிக்கிறாரு, இவன் நம்மளோட பக்தன், அதே நேரத்தில் இவன் பாவமும் நிறைய பண்ணிட்டான், இவன் பாவம் பண்ணனால அவனை சொர்க்கலோகத்துக்கு அனுப்ப முடியாது, அது விதிமீறல் ஆகிடும். அதே மாதிரி இவன் பக்தனாக இருக்கனால இவன் நரகத்துக்கும் அனுப்ப முடியாதுன்னு என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சனால அவர் என்ன பண்ணுறாரு, அந்த ஞானபாலியை ஒரு கொழுக்கட்டை உருவத்தில் மாற்றி அதை அப்படியே வந்து சாப்பிட்டுறாரு. இதெல்லாம் கண்ட தேவர்கள் முனிவர்கள் எல்லாரும் ஓகே, முருக விநாயகர் பெருமானுக்கு நாம் கொழுக்கட்டையை நெய்வேத்தியமாக படைக்கலான்னு சொல்லிட்டு அன்னிலேருந்து நம்ம முருக வினா சாரி விநாயகர் பெருமானுக்கு கொழுக்கட்டையை வந்து நெய்வேத்தியமாக படைக்கிற ஒரு வரலாறு உருவானது. இது வந்து ஒரு விநாயகர் பெருமானோட புராணத்தில் ஒரு புராணத்தில் இதை பற்றி சொல்லியிருக்கு. அதுலேருந்து தான் இது எனக்கு டீட்டெயில்ஸ் கிடச்சிது, அதனால தான் இதை சொல்கிறேன். இன்னும் தொடர்ந்து நாலஞ்சு பதிவுகள் இருக்குது. எப்படி அவருக்கு அருகம்புல் வழிபாடு, அதுக்கப்புறம் அவருக்கு எப்படி குட் ஏன் குட்டிக்குன்னு தோப்பு கரணம் போடுறோம், எல்லாமே ஒரு தனித்தனி பதிவாக நம்ம விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷலில் ஒரு ஏழு எட்டு பதிவாக கொடுத்துட்டு கடைசியாக விநாயகர் சதுர்த்தி எப்படி கும்பிடலாம், நல்ல நேரம், என்ன வழிபாடு, என்ன ஸ்லோகம் எல்லாமே சொல்கிறேன். இதில் ஒவ்வொரு வழிபாட்டிலையும் இந்த ஒவ்வொரு பகுதியிலும் ஒவ்வொரு ஸ்லோகமாக நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். நான்கு வரி பதிவுகளும் இருக்குது. கடைசியாக நம்ம வந்து விநாயகர் சதுர்த்தி பார்ப்போம் இல்லையா, அப்போ விநாயகர் அகவல் பார்க்கலாம், அதுக்கப்புறம் விநாயகர் போற்றிகள் எல்லாமே பார்க்கலாம். இல்லை ஒரு தனி பதிவாகவும் தரேன். நன்றி, வணக்கம்.